பசியை தூண்டக்கூடிய பிரண்டை chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பிரண்டை, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, புளி, கடலப்பருப்பு, சீரகம், தேங்காய், தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த பிரண்டையை நார் எடுத்து தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பிரண்டையை இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நார் வரும். இதை எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் அதே போல் நார் எடுத்து கட் பண்ணணும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரண்டையை தனியாக வணக்கணும், இல்லைன்னா நமைக்கும். வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே பிரண்டையை நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். பாருங்கள், பிரண்டை நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு வணக்க வச்சிருக்க பொருளெல்லாம் போட்டு வணக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடலைப்பருப்பு, சீரகம், வரமிளகா, இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இதில் துருவி வச்சிருக்கிற தேங்காயை போடலாம். கொஞ்சம் தேங்காய் எல்லா chutney க்கு போடுறதை விட கொஞ்சம் சேர்த்தி போடணும். புளி, தேவையான அளவு உப்பு. இப்போ இது ஆறினோடனே வணக்கி வச்சிருக்கிற பிரண்டையோட இதை போட்டு அரைச்சா chutney ரெடி ஆயிரும். அவ்வளோதான், மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போது பசியை தூண்டக்கூடிய பிரண்டை chutney ரெடி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.